cuddalore மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள எரிபாளையம் கிராம மக்கள் நாளை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க இருப்பதாக தெரிவித்துள்ளனர். cuddalore மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள சிறுவத்தூர் ஊராட்சி எஸ் எரிபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி நாளை நடைபெறவிருக்கும் தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய கிராம மக்கள், அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தராததால் தங்கள் கிராமத்தை அரசு புறக்கணித்து வருவதாக புகார் தெரிவித்தனர். தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டும் தங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் நாளை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாகவும் எஸ் எரிபாளையம் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்கும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் தங்களது கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை எனில் அரசின் மூலம் வழங்கப்பட்ட அனைத்து அடையாள அட்டைகளையும் ஒப்படைக்க உள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.